ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. நீங்கள் திருமலைக்கு பெருமாள் தரிசனத்துக்கு போனால் இந்த நான்கு தவறுகள் எப்பவுமே தயவு செய்து செய்யாதீர்கள். இந்த விஷயம் உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னவென்றால், நீங்கள் அவசர அவசரமாக பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் தயவு செய்து வராக சுவாமியை முதலில் தரிசனம் செய்யாமல் பெருமாளை தரிசனம் செய்யக்கூடாது. அவர் அந்த புஷ்கரணிக்கு வாயுவ்ய திசையில், அதாவது மேற்கும் வடக்கும் சந்திக்கும் மூலைதான் வாயுவ்ய மூலை. அந்த திசையில் இருக்கும் ஆலயம்தான் வராக சுவாமி ஆலயம். அங்கே முதலில் தரிசனம் செய்யுங்கள். ஒருவேளை நீங்கள் போகிற நேரத்துக்கு ஆலயம் மூடப்பட்டிருந்தால் வெளியிலிருந்தே நமஸ்காரம் பண்ணிண்டு கியூலைனுக்கு போய் விடுங்கள். பிறகு இரண்டாவது, திருமலைக்கு புதுசாக கல்யாணம் பண்ணிண்டு ஹனிமூன் என்ற பெயரில் போகவே கூடாது. ஒருவேளை புது ஜோடிக்கள் போனால் பெருமாள் தரிசனம் மட்டும் செய்துட்டு வாருங்கள். ஆனால் அங்கே ரூம்லே தங்கி உடலுறவு போன்றவை செய்யவே கூடாது. பிறகு மூன்றாவது, பெண்கள் முக்கியமாக தலையில் பூக்களை அலங்காரம் பண்ணி கொள்ளவே கூடாது. ஏனென்றால் மலை மேலே பூக்கள் முழுவதும் பெருமாள் அலங்காரத்துக்கு மட்டுமே. அது திருமலையில் உள்ள நியமம். இனி நான்காவது, ஆலயத்தினுடைய சுற்றிலும் நான்கு வீதிகள் இருக்கும். அவைதான் நான்கு மாட வீதிகள் என்று அழைப்பார்கள். அங்கே தான் பெருமாள் ஊர்வலம் வருவார். அந்த தெருக்களில் தெரியாமல் கூட செருப்புலகை போட்டு நடமாடவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே பெருமாளை தரிசிக்க இந்த நான்கு விஷயங்களை நினைவில் வைத்துக்கொண்டு தரிசனம் செய்து வாருங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள் என்று மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை லைக் செய்து ஒரு ஷேர் பண்ணி ஹைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.